ஹாய்.
அது என்னண்ணா?
Plain kiss.
ஓ அண்ணா, இது
return kiss. Hi pops, how are you?
Fine.
டேய், உன்னை நான் கேட்டாடா?
ஆ சரி.
போடா சேர. ஹாய், நலமா?
நான் நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு என்னங்க, என்ற வீட்டுக்காரன் தான் சண்டை போட்டு கோச்சுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாருங்க. அப்புறம் நான் போய் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வர போனுங்க.
இப்பெல்லாம் சண்டை வந்தா ஆம்பளைங்க அம்மா வீட்டுக்கு போயிடறானுங்களா? பேச்சுலர் லைஃப்ல இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியறது இல்ல. அந்த கேடு கட்ட நாய் போனா விட்டுற வேண்டியதானே. உனக்கு தான் நான் இருக்கேன்ல.
அப்படி விட்டுற முடியுங்களா கவுண்டர? ஆயிரம் தான் இருந்தாலும் தாலி கட்டின புருஷனாச்சே, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லுவாங்கல்ல.
ஏய் ஸ்டாப். எத்தனை வருஷத்துக்கு இந்த பழைய பஞ்சாங்கத்தையே புரட்டிக்கிட்டு இருப்பீங்க? வேணும்னா அவனை லைசன்ஸ் பார்ட்டின்னு சொல்லிக்க.
ஏ பாப்ஸ்.
ஏய், உனக்கு அவ பாப்ஸா?
சரி அக்கா.
அந்த ரேஞ்சிலே நின்னுக்க.
ஏன் பாப்பாக்கா, உன் புருஷனை கூப்பிட போகும்போது அண்ணன் ஒரு வாரம் சொல்லிருக்கலாம்ல.
That is correct.
ஆமா, கொன்னம் பெருமைய நீ தான் மெச்சுக்கோணும். பக்கத்தவனுக்கு சிக்கெல்லாம் பெருமைங்கிற மாதிரி ஆயிப்போச்சு கொன்னம் பொழப்பு.
ஏய், அண்ணனை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
நானும் இங்க பத்து வருஷமா குளிச்சுட்டு தான் இருக்கிறேன். உங்க அண்ணனும் கரை மேல உட்காந்து பாத்துட்டு தான் இருக்கிறாரு. என்ன பிரயோசனம்? ஆத்துல இறங்கவே துப்பு இல்ல. தைரியம் இருந்தா தண்ணியில இறங்கி வர சொல்லி பாக்கலாம்.
என்ன என்ன பண்ண போறீங்க?
ஆத்துல இறங்க போறேன்டா.
என்னன்னு நீங்க அவ்வளவுதான் விவரம் இல்லாம சொல்றாங்கன்னா நீங்க சட்டை வேற கழட்டீங்களே, உங்களுக்கு நீச்சல் வேற தெரியாது. ஆத்துல அடிச்சு போனா அவங்கள அதை காப்பாத்துவாங்க.
டேய், நான் என்ன அவ்வளவு விவரம் இல்லாதவனா? அந்த கைத்தை கொடு.
எதுக்குண்ணே?
ஒரு சைடு என் இடுப்புல நான் கட்டிக்கிறேன், ஒரு சைடு நீ புடிச்சுக்க.
ஆ ஆ
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். ஐயோ, யாருங்க சின்ன தம்பி?
ஆ இன்னொரு தடவை சொல்லுங்க.
இங்க பாருங்க சின்ன தம்பி, உங்களுக்கு எனக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம்.
ஆ ஆ
சில நேரங்கள்ல உங்களை நான் தப்பு தப்புன்னு தப்பி கூட இருக்கலாம். அதையெல்லாம் மனசுல வச்சுட்டு என் வாழ்க்கையோட விளையாண்டாதீங்க.
ஆ ஆ ஆ ஆ
இது கயிறு இல்லைங்க, என் உயிருங்க. உங்களை நம்பித்தாங்க நான் ஆத்துல இறங்குறேன்.
நீங்க அதோட போங்க.
என்னது ஆத்தோட போகவா?
கயிறு நான் வச்சிருக்கேன்ல.
ஆமாங்க சின்ன தம்பிங்க, இந்த கயித்தை நான் உடுனா விடுங்க, இழுத்து புடினா புடிங்க.
ஆ ஆ ஆ உடனே விடுறேன், புடிச்சுக்கிறேன்.
என்ன செய்வீங்க? புடினா? ஆமாங்க சின்ன தம்பி, நான் இறங்கட்டுங்களா?
ஆ ஆ இறங்கு.
சின்ன தம்பிங்க, உங்களை நம்பித்தான் நான் இறங்குறேன்.
ஆ சரி.
அந்த ஆள் தரையில இருந்தாலும் சும்மா இருக்க மாட்டேன். இப்ப தண்ணிக்குள்ள வேற வரேன். என்னடி பண்ண போற?
தண்ணிக்குள்ளையா வரான் அந்த ஆள். என்ன பண்ண போறேன் பாரு.
எப்படி?
எல்லாம் உள் நீச்சல் தான்.
உடு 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 உடு.
ஆ ஆ ஆ
டேய், நீ என்னடா அங்க பாக்குற?
ஆ
திரும்புடா.
திருமணம் எப்படி விட முடியும்?
சவுண்டு கேட்டா விடுறா.
ஆ
விடு விடு விடு.
ஆ ஆ
விடு.
ஆ
ஐயோ என் ட்ரவுசர், ஐயோ என் ட்ரவுசர், என் ட்ரவுசர், ஏ விடு
ஏன்னு விடு விடுன்னு அதை விட்டுக்கிட்டு இருக்கல.
விடு
அண்ணா கயிறு கொஞ்ச நேரம் இருக்கு, அப்புறம் விட்டுருவேன்.
விடு.
அண்ணா விட்டுருவேன், போய் தொலை.
அட சனியை விட்டு தொலை. ஐயோ விட்டுட்டான்.
அண்ணா
ஐயோ ஐயோ தண்ணி அடிச்சிட்டு போகுது.
ஐயோ அண்ணா ஆத்தோட போறீங்களே,
அட பாவி, கைத்த விட்டு என்ன காப்பாத்துறா.
காப்பாத்துற சான்ஸே கிடையாது. மூணு நாள் கழிச்சு பவானி சேகர் டேம்ல வந்து சேரும் பாடி அப்ப ஆள் வச்சு எடுத்துக்கிறேன். அண்ணா ஒரு முக்கியமான விஷயம்,
எனக்கு கேக்குறடா, விவரமா சொல்லு.
உங்க பணத்தை எரிக்கிறதா புதைக்கிறதா சொல்லிட்டு போங்கண்ணே.
அட பாவி, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன். ஐயோ ஏண்டா தம்பி, வயல்ல அறுப்பு வேலை நடக்குது, அங்க போகாம இங்க வந்திருக்கிறியே?
அறுப்பு வேலையில ஒரு பொறுப்பான ஆள் பார்க்கணும், நீங்க போங்க.
நான் போயிருப்பேன், அங்க எல்லாம் ஆம்பளைங்களா வேலை செய்யறானுங்க, இங்க தானே கலர்ஃபுல்லா இருக்கும்.
ஏனுங்க படம் போட்டு ரொம்ப நேரம் ஆச்சுங்களா?
நாலாவது ரீல் ஓடுது, என்ன விஷயம்?
இல்லைங்க, முதல்ல இருந்து பார்த்தா தானே படம் பார்த்த மாதிரி இருக்கு.
டேய் களிமண்ணு மண்டையா, அங்க பார் என்ன படம் போட்டிருக்கு, மகளிர் மட்டும். தம்பி இதுக்கு தான் இன்னைக்கு தியேட்டருக்குள்ள பெண்கள் தான் அளவிடு, நாட்டு அளவிடு ஆண்கள்னு வெளியே போர்டு போட்டிருக்கணும். பாரு, உடக்கா மாதிரி மூஞ்சி வச்சுட்டு கேள்வி கேட்கறான். இவனுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா? படா. இந்த மூஞ்சிக்கெல்லாம் திருப்பி இருக்க நம்ம படம் ஓட்ட முடியுமா?
என்னங்க
ஹாய் பிளாக் பியூட்டி,
படம் போட்டு ரொம்ப நேரம் ஆச்சுங்களா?
நீ முதல்ல இருந்து படம் பார்க்கணும், அவ்வளவுதானே?
ஆமாங்க.
டேய் படத்தை பாடுறா, முதல்ல இருந்து ஓட்டு.
எங்க டிக்கெட்டுக்கு
டிக்கெட்ல எதுக்கு கண்ணு, உள்ள போ, உள்ள போ. அண்ணே நம்ம பார்ட்டி.
போ போ, என்ஜாய் என்ஜாய்.
படம் பார்க்க விடுங்க.
படம் பாக்குறதுக்காக வந்தோம்.
ஐயோ படத்தை பாருங்க.
ம் கண்ணு
ஐயோ
டேய் படத்தை நிறுத்துறா.
யாரா அண்ணா நீங்களா?
நான் தானே தம்பி, சரசு வந்தா படம் பார்க்கணும்னு சொன்னா அப்படியே ஜாலியா உட்கார்ந்து பார்க்கலான்னு தான் வந்தோம். டேய் படத்தை முதல்ல திருப்பி போடுறா.
ஏனுங்க உங்களுக்கே நல்லா இருக்குது அது? திருப்பி திருப்பி படம் போட்டுறீங்களே, இன்டர்வியூல போடுறது வணக்கப்ப போடுறது.
என்ன வணக்கம் போட்டுருவோமா?
போடுங்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ஐயோ கவுண்டர, ஐயோ அடிக்காதீங்க.
டேய் என்ன நீயா எடுத்து போட்டு நீயா தின்னுக்கிற? இங்க பாரு, ஒருத்தன் தொட்டு தொட்டு நக்கிட்டு இருக்கிறான்.
உப்பு பார்க்க வேண்டாம் அவனே.
என்ன தூப்பு பாக்குற? இதெல்லாம் திங்கிறதா இனிமே நாங்க? என்னடா கஷ்டப்படுறீங்க? பேட்டரி செல் போட்டு சாராயமே காய்ச்சறோம், நாலு வெங்காயத்தையும் மிளகாய் கிளி போட்டு சாம்பார் வைக்க முடியாதா?
என்னவா இருந்தாலும் இந்த சமையல் வேலையில நமக்கு இருக்கு அண்ணே.
ஏன்டா நம்ம புதுசா கட்சி ஆரம்பிக்க போற பொதுக்குழு செயற்குழுக்கு ஆளு வேணுங்கிறதுக்கு நீ உப்ப போட்டா நான் புளிய போடுறேன், நீ வெங்காயத்தை கிளி போட்டா மிளகாய் போடுறா, சாம்பார் சமையல்.
என்ன இதெல்லாம் பொம்பளை சமாச்சாரம், நமக்கு எதுக்குண்ணே?
டே இதை சொல்லித்தாண்டா பொம்பளைங்க ரொம்ப காலமா நம்மளை ஏமாத்திட்டு இருக்காளுங்க. பழைய சோத்துக்கு உப்பு போடுறதே என்னமோ இவளுக்கு கண்டுபிடிச்ச மாதிரி பேசுறாளுங்க. இந்த பாரு, பொம்பளைங்க சமாச்சாரம் நாட்டுல ஒண்ணு கூட கிடையாது. புள்ள பேக்கிறது ஒண்ணுதான், அதுல கூட பிப்டி பிப்டி நம்ம பார்ட்னரா.
தம்பி, என்னடா பண்ற?
ஆ, சமையல் முடிஞ்சா சாப்பிட்டு போலான்னு காத்துட்டு இருக்கேனே. ஆ
சமையலாக கொஞ்சம் லேட் ஆகுமா?
ஆ ஆ
அது வரைக்கும் கொஞ்சம் மாவை சாப்பிட்டுட்டு.
ஆ சூப்பர் சாம்பார் வாசனை சும்மா கம கமா நடிக்குதுன்னா.
என்ன என்ன தம்பி, இது வரைக்கும் இந்த சமையல் கட்டில இந்த மாதிரி வாசனை அடிச்சிருக்கா? கிழவி இது வரைக்கும் வெந்நீரை வச்ச சாம்பார் ஊத்தி நம்மள ஏமாத்திருக்காடா. சரி வா, உடம்பெல்லாம் கச கசான் இருக்கு, குளிச்சிட்டு வந்து ஒரு வெட்டு வெட்டிடுவான். டேய் நாயா, இப்படியே உட்கார்ந்து இருக்காத, பூனை வந்து மூஞ்சி நக்கீர போகுது.
ஆ
போய் இதெல்லாம் கழுவிட்டு அதெல்லாம் ஒழுங்கா எடுத்து வை, நான் குளிச்சிட்டு வந்துடுறேன்.
சரிங்கண்ணே.
என்னடா எல்லாத்தையும் வச்சுட்டு போடா வெளியே.
இதெல்லாம்
டேய் நான் பாத்துக்கிறேன்டா, போடா, கெட் அவுட்டு. இந்த பாரு, நாங்க வந்துட்டு போனோம்னு அவனுங்கள்ட்ட சொன்ன தொலைச்சு போடுவேன், தொலைச்சு போ வெளியே.
எனக்கு எதுக்கு தான் வம்பு?
ஆ ஏண்டா கரியா, பொம்பளைங்க சமாச்சாரம்னு ஒண்ணுமே இல்லையா? பொம்பளைங்க சூதுன்னு ஒண்ணு இருக்குடா, அதை காட்டுறேன் பாரு. இப்போ
என்ன செய்ய போறீங்க பாட்டி?
பாத்துக்கிட்டே இரேன் வேடிக்கையே. இங்க வா, சமையலா பண்றீங்க சமையலு? ஏண்டா இந்தா சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு?
ஆ சூப்பர் பாட்டி. ம், கரெக்டா இருக்கு, எல்லாம் பர்ஃபெக்ட்டா இருக்கு.
சூப்பரா? உப்பு காரம் புளி எல்லாம் பர்ஃபெக்டா?
ம்,
அப்படி இருந்தா இவனுங்களை பிடிக்க முடியாதே, என்ன பண்ணலாம்?
என்ன பாட்டி இது?
தெரியல. உப்பு சால்ட். காரம் குறையுதுன்னு சொன்னேன்ல.
இல்ல பாட்டி, கரெக்டா இருக்குன்னு தானே சொன்னேன்.
இல்ல இல்ல, நீ அப்பவே சொன்ன காரம் கம்மியா இருக்குதுன்னு, மறந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஐயோ பாட்டி வேண்டாம் பாட்டி.
காரம் கம்மியா தான் இருக்கு.
ஐயோ மாமா எல்லாம் பாவம் பாட்டி, வேண்டாம் பாட்டி.
இந்த சாப்பாட்டு ருசியை பெத்தவகிட்டையும் தாம்பத்திய ருசியை கட்டினவள்கிட்டையும் தான் தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆம்பளை. இதுல எல்லாம் பாவம் புண்ணியம் பார்த்தோம் அப்புறம் வீட்டுக்கு வீடு ரேஷன் கார்டு வாங்கிடுவானுங்க. அதுலயும் நம்ம பயலுக இருக்கானுங்களே, அப்படிங்க அப்பா.
பாட்டி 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 பாட்டி, நான் கலக்கிறேன் ப்ளீஸ்.
ஐயோ நீ தாண்டி பாட்டிக்கேத்த பேத்தி. என்ன கலக்குற, காரமா உப்பா?
காரம்.
ஆஹ் கலக்கு கலக்கு.
ஆமா, எதுல கலக்கிறது?
ஆஹ் அட எத்தனை ஐட்டம் வச்சிருக்கானுங்க, எதுல வேணாலும் கலக்கு, சோத்துல வேணாலும் கலக்கு. மிளகாச்சோறு திங்கிற மொத ஆளுங்க நம்ம பயலுகளா தான் இருக்கணும். போடுற காரத்துல உச்சி மூடி அப்படியே நட்டுக்கிட்டு நிக்கணும்.
வெறும் சாப்பாடு சாப்பிட்டு இவங்களே வெத்தலை பாக்கு போடுறாங்க. விருந்து சாப்பாடு சாப்பிட போறோம். டேய் வெத்தலை பாக்கு ரெடி பண்ணி வச்சியா?
ரெடியா இருக்குங்க.
சோறு போடு போடு. அண்ணா, வடிச்ச கஞ்சி வெள்ளையா இருந்தது, ஆக்கின சோறு சிகப்பா இருக்கு.
அதான் இத்தனை நாள் இவளுக்கு சமைச்சாளுகளே, இந்த டெக்னிக்கல்ல சமைச்சிருக்காளுகளா?
உம்
இதுதான் உன் அண்ணனோட டெக்னிக்கல். இந்த ரெட் மீல்ஸ் மேட்டரை வெளியே லீக் அவுட் பண்ணிடாத. சாப்பிடுறா ராஜா.
ஐயோ பாட்டி,
ஏ, ஒரு ரூபா சோத்துக்கே உணர்ச்சி வசப்படுறிய. கண்டினியூ.
ஐயோ பாட்டி பாவம்.
தம்பி, அட தம்பி,
என்னங்கடா அண்ணனும் தம்பியும் கண்ணீர்ல மிதக்குறீங்க?
கிழவி, ஆனந்த கண்ணீர் கிழவி.
ஆ விடுங்க விடுங்க.
அடாடாடாடா, அண்ணன் தம்பி பாசம்னா இப்படிலாம் இருக்கணும்.
தம்பி, அவனுக்கு கொஞ்சம் பாசத்தை ஊட்டுறா.
ஆ ஆ ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, ரொம்ப காருதுடா. ஐயோ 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 ஐயோ.
மிளகா சோறு வேலை செஞ்சிருச்சு இல்ல?
லெஃப்ட், கொஞ்சம் லெஃப்ட். யோ உன் லெஃப்ட்யா?
என்ன பண்ற?
ஆ ஆ என்ன சரி, நான் வேலை செய்யறேன். யோ லெஃப்ட்.
கீழே இறங்கி வாயா. அட வாப்பா.
என்னப்பா நீ வேலை செய்யற நேரத்துல என்ன
இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் லீவ் போட்டு சினிமாவுக்கு போக போறோம்.
சினிமா இப்போ போப்பா.
அட இருப்பா, நம்ம ஊர்ல சாந்தி தியேட்டர்ல சின்ன தம்பிங்கிற ஒரு படம் நூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடிட்டு இருக்கு.
ஆமா, நம்ம பிரபு படம்.
ஆமாப்பா, அந்த படத்துக்கு முதல் டிக்கெட்டு ரெண்டாவது டிக்கெட்டு யார் வாங்கிட்டு போறாங்களோ அவங்களுக்கு ஒரு பவுன் செயினும் ஒரு பவுன் மோதிரமும் தர்றாங்களா. அந்த ரெண்டையும் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் தட்டிடணும். என்ன,
யாருப்பா அந்த அம்மா கிட்ட போய் லீவ் கேக்குறது?
ஒரு மாசம் பூரா வேலை செஞ்சா நமக்கு என்ன சம்பளம் கிடைக்குமோ அந்த சம்பளத்தை ஒரே நாள்ல அதுவும் ரெண்டரை மணி நேரத்துல தர்றாங்க. அதை எவனாவது விடுவானா?
டிபார்ட்மெண்ட் இல்லாம இங்க என்ன பண்றீங்க?
எங்களுக்கு டிக்கெட் வேணும்.
டிக்கெட்டா?
இல்லைங்க, அது வந்து இவங்க மாமா மேல டிக்கெட் வாங்கிட்டாங்க.
ஐயோ மாமா,
எல்லாம் ஏற்கனவே
பின்னே எங்க மாமா என்ன எப்படி எல்லாம் வளர்த்தாரு தெரியுமா?
சரி, மாமா செத்துட்டாரு, இப்ப என்ன வேணும் அதுக்கு?
நீங்க திட்டுவீங்கிற பயத்துல செத்த போறத நடு வீட்டுல வச்சுட்டு நான் வேலைக்கு வந்துட்டுங்க. ஒரு அரை நாள் லீவு கொடுத்தீங்கன்னா நான் போய் எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு வந்துடுவேனுங்க.
பணத்தை தூக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு என்னைய கூப்பிட்டாங்க.
ஆமாங்க, இப்ப ரெண்டு பேர் தாங்க இருக்கிறோம். வேற ஆள் கிடைக்கலன்னா நாங்க ரெண்டு பேருமே போய் அந்த பணத்தை இழுத்து போட்டு வந்துடுறோங்க.
Get lost.
பாத்தியா கூட்டத்தை? மோதிரம் செயின் காசு இருந்தா கடையில தான் வாங்க முடியும்.
கண்டிப்பா நாம இங்கேயே வாங்குறோம் வாங்குறோம். நான் ஒண்ணுக்கு போயிட்டு வந்தேன். நான் இங்கதான் என்ன தகராறு பண்ணாதியா? மச்சி மச்சி இங்க வா.
என்ன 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 இப்ப ஒண்ணு போன என்ன? தலைவா தலைவா தலைவா. ஏய் ஏய், முன்னாடி போ பாரு, முன்னாடி அங்க பாரு, அங்க பாரு பாரு. ஏய் தள்ளு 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 தள்ளு. ஏய் ஏய் அங்க பாரு. ஏய் ஏய் தள்ளு தள்ளு தள்ளு. ஏய் போய் போய். ஏய் ஏய் கத்தி சீவிடு.
கத்தி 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 வேணாம்.
ஆ சீவிடு.
உள்ளே உள்ளே.
ஆ ஆ ஆ ஆசிட் ஆ ஊத்திடுவா.
பாத்தியா ஆசிட்டு ஆய் ஆசிட் ஊத்திடுவேன்.
ஆ அந்த ஆ செயின்
மோதிரம் எங்க போற? ஒரு கண்ணை காணோம்.
போன போது வா.
அப்படி பாரு.
செயினுங்க, chain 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 chain
மோதிரங்க மோதிரங்க மோதிரம் மோதிரம்.
Congratulation, congratulation.
chain chain chain.
உள்ள வாங்க, தருவாங்க.
கொடுங்க.
உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
Krishna.
Krishnan.
என் பேர் முத்து.
கங்க்ராச்சுலேஷன். உள்ள போங்க, உள்ள போங்க, தருவாங்க.
ஏப்பா, மூஞ்சி துடைக்கிறதுக்கு காஞ்ச டவுல் ஏதாவது வச்சிருக்கிறியா?
நீ வேற, கை குட்ட இருந்து எல்லாமே தெரிஞ்சு போச்சு. காஜி துண்டு கேக்குற.
அப்ப விட்டு ஒழுகிட்டே இருக்கட்டும்.
ஆமா, இந்த மோதிரம் செயின் என்னப்பா பண்றது?
உள்ள வாங்கி வெளியே விற்க வேண்டியதுதான்.
ஏன்?
ஆனா அது எவன்பா விரல மாட்டிட்டு அசிங்கமா இருக்கு.
அதானே
Welcome miss Shanthi Devi.
வணக்கம். எனக்கு தியேட்டர் கிரவுட் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது சார். ஏதோ நீங்க கூப்பிட்டீங்கன்னு தான் வந்தேன். ஃபங்க்ஷன் எவ்வளவு நேரம்?
அரை மணி நேரம் தான். இந்த படத்துல முதல் டிக்கெட் வாங்கினவருக்கு கோல்டு செயினும், ரெண்டாவது டிக்கெட் வாங்கினவருக்கு கோல்டு மோதிரமும் கொடுக்க போறீங்க. அவ்வளவுதான். Please come in.
தொழிலதிபர் அவர்களே வருக வருக.
எவன்டா தொழிலதிபரு? சீக்கிரமா வந்து மோதிரத்தையும் செயினை கொடுங்கடா. அடடா, நாட்டுல இந்த தொழிலதிபருங்க தொல்லை தாங்க முடியலப்பா. புண்ணாக்கி விக்கிறவன், குண்டூசி விக்கிறவன் எல்லாம் தொழிலதிபரா.
தொழிலதிபர் சாந்தி தேவி அவர்களே வருக வருக.
வாங்க, உட்காருங்க மேடம்.
கண்ணு தெரியாது, நீ எல்லாம் எதுக்கு படத்துக்கு வர? இந்தா
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவரையும் சாந்தி தியேட்டர் உரிமையாளர் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். இளைய திலகம் பிரபு நடித்து, இசைஞானி இளையராஜா இசையமைத்து, பி வாசு அவர்கள் இயக்கிய சின்னத்தம்பி படத்தின் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது நாளில் முதல் இரண்டு டிக்கெட்டுகளை வாங்கிய ரசிகர்கள் திரு கிருஷ்ணன், திரு முத்து இருவருக்கும் தொழிலதிபர் சாந்தி தேவி அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் தங்கச் சங்கிலியையும் தங்க மோதிரத்தையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். திரு கிருஷ்ணன், முத்து இருவரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். திரு முத்து, கிருஷ்ணன் இருவரையும் மேடைக்கு வரும்படி அழைக்கின்றோம்.
வேண்டாம் சொன்ன கேட்டியா? இப்படி மாட்டி விட்டிய.
வெளியே ஓடி போயிடலன்னா கதை வேற சாத்தி விட்டானுங்கப்பா.
இப்ப என்ன பண்றது?
ஒரு நீளமான குச்சி இருந்து நீட்டினா மோதிரத்தையும் செயினி அதுல மாட்டி விட்ட மாட்டானுங்க.
ஐயோ,
ஆனதாகி போச்சு விடு. துணிஞ்சு போய் மோதிரத்தையும் செயினி வாங்கிட்டு போயிருப்பான்.
நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன்.
நல்ல நேரம் பார்த்து கத்துக்கிட்டியப்பா நீ.
நோ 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 நோ, நான் வர மாட்டேன்.
நான் இல்லைங்க, அது நான் இல்லைங்க.
கத்தியை காட்டி டிக்கெட் வாங்குவீங்களா? ஆசிட் ஊத்துவீங்களா? போங்க, கூப்பிடுறாங்க.
அண்ணே இந்த பக்கம்
இல்ல மேடம், நான் இந்த பக்கம் இருக்குன்னு நினைச்சிட்டேன்.
இப்படி.
இது வேற யாக்கும் இருக்கிற வேலையே போக போது இவங்களுக்கு கை வேற கால் வேற தனித்தனியா தூக்கிட்டு இருக்கிறேன்னு.
ஓ, இதுல டான்ஸ் வேற ஆட சொல்லுவாங்க போல் இருக்கப்போ.
அண்ணா உங்களை கூப்பிடுறாங்க,
எதுக்கு நீ தட்டுன?
திரும்புங்க.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா. இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ. அதை நீங்களே வச்சுக்குங்க. எங்களை வேலையை விட்டு மட்டும் தூக்கிறாதீங்க. நாங்களாவது உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம், நீங்க எங்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க. நீங்க இங்கதான் வர போறீங்கன்னு எங்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டோம்.
Shut up.
எங்களை வேலை விட்டு தூக்க மாட்டேங்க சொன்னதான் வாங்கிப்போம், இல்லைன்னா வாங்கிக்க மாட்டோம்.
இத வாங்கிங்க.
நீங்க இப்படி சொன்னா நாங்க வாங்க மாட்டோம். மூஞ்சிய சிரிச்ச மாதிரி வச்சுட்டு சொல்லுங்க.
சிரிச்சாங்க. பாப்பா போலாம். என்னப்பா உன் வேலை முடிஞ்சுன்னு போலாங்கிற, எனக்கு மோதிரம் வாங்க.
Take.
அட ஏப்பா நீ கையை தூக்குறது விட மாட்டியா?